ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜாலியாக வெளியில் வந்திருக்கோம். திருச்சியில் இருக்கிற கொள்ளிடக்கரைக்கு வந்திருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது தண்ணி எல்லாமே. பட் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் தண்ணியில் இறங்கலை. பாப்பா அண்ணி எல்லாம் குளிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஹாய், வாங்க ஸ்ரீரங்கத்துக்கு குளிக்கலாம் எல்லாரும்.
தண்ணி சில்லுன்னு இருக்கா? நார்மலாக தான் இருக்கு. அஷிதா, இங்க கிட்ட வா.
இது கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே அவங்க எங்க எல்லாம் குளிக்கிறப்ப உடனே இருக்கு. நல்ல ஃப்ளோ இருக்கு தண்ணி. ஆ, போன ட்ரிப்பு போனப்ப தண்ணி பக்கமா இருக்கு. போய் நின்னோம்ல.
இல்ல இல்ல, தலைக்கு வா. சரி, நான் சொல்லி கொடுக்குறேன். தலையால
இங்க பாரு மாமா, நீங்க அப்படியே பண்ணுங்க, அவ அப்படியே பண்ணுவா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணு?
பாப்பா, அங்க பாரு, என்னைய பாரு, இங்க மூக்க அப்படி பிடிச்சிடுவா.
இங்க பாரு. ஆ ஆ ஆ, அப்படி பண்ணு. உக்காரு.
ஓகே ஓகே, கொஞ்சம்
பயப்படாத பாப்பா.
நல்லா முழுகிறாரு தாத்தா, தம் பிடிக்கிறாரு. சரி, நான் வந்து தம் பிடிக்க பாத்துக்க. 60 second count.
ஆ,
Okay, swimming கத்துக்கிறியா? Swimming கத்துக்கு.
ஒன்று தான் போட்டாங்க. இன்னும் ஸ்பூன் வேணுமா?
ஒரே ஸ்பூன் எப்படி சாப்பிடுது?
ஒவ்வொரு பைக்கும் ஒரு ஸ்பூன் தான் போட்டாங்க. இந்த சம்சா தாண்டா வாங்கலான்னு தேடினேன், கிடைக்கல.
ம், வேணாம்.
ஏன்?
வயிறு சொல்ல பரவாயில்ல.
எங்கள் மாமா வராரு பாருங்க, ஜிம் பாடி.
ஆ, ம்.
ரொம்பவே ஜாலியாக இருந்தது. பாப்பா ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணா. ஈவினிங் ஆயிடுச்சுங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். Okay, bye.